உழைக்கிறது தான் சந்தோஷமா நினைக்கிறேன்.
அவன் உழைச்சி சாப்பிடணும், அதுதான்.
உழைப்பு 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 தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது மூணு வலியுறுத்தி தான் நம்ம உழைக்கணுங்க.
சும்மா இருந்தால் நாலு காசு கிடைக்குமா? பசங்க எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம கையில் நாலு காசு இருக்கணும். உழைச்சா பின்காலத்துக்கு நமக்கு அது உதவி செய்யும். அதனால் உழைப்பே உயர்வு.
திருடாத, பொய் சொல்லாத, ஒருத்தரை ஏமாத்தாத, எந்த வேலை செஞ்சாலும் தப்பே இல்லை.
நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைப்பதுன்னா நம்மளுக்கு அந்த சான்ஸ் வந்து நல்லா கண்டிப்பாக கிடைக்கும்.
உங்கள் வேலையை கரெக்டாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கான பலன் தேடி வரும், அவ்வளோதான்.
உழைக்கிறது தான் சந்தோஷமா நினைக்கிறேன்.
அவன் உழைச்சி சாப்பிடணும், அதுதான்.
உழைப்பு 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 தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது மூணு வலியுறுத்தி தான் நம்ம உழைக்கணுங்க.
சும்மா இருந்தால் நாலு காசு கிடைக்குமா? பசங்க எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம கையில் நாலு காசு இருக்கணும். உழைச்சா பின்காலத்துக்கு நமக்கு அது உதவி செய்யும். அதனால் உழைப்பே உயர்வு.
திருடாத, பொய் சொல்லாத, ஒருத்தரை ஏமாத்தாத, எந்த வேலை செஞ்சாலும் தப்பே இல்லை.
நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைப்பதுன்னா நம்மளுக்கு அந்த சான்ஸ் வந்து நல்லா கண்டிப்பாக கிடைக்கும்.
உங்கள் வேலையை கரெக்டாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கான பலன் தேடி வரும், அவ்வளோதான்.
ஒரு நார்மல் டீனேஜர்ஸ் இல்லைன்னா வந்து இளம் வயசு இருக்கிறவங்களே இப்போல்லாம் எந்திரிச்சு போய் அவங்களுக்கு ஒரு தண்ணி முண்டுக்கணும்னா கூட அதுக்கு கூட யோசிக்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து இளமையான வயசுல செய்யவே யோசிக்கிற நேரத்தில் இங்கே எவ்வளோ வயசை தாண்டியும் வந்து இப்போவும் தாத்தா பாட்டிங்கிற கடை பேரில் வந்து அவங்களோட பசங்கெல்லாம் வந்து சம்பாதிச்சாலும் அதையும் தாண்டி தனக்கான சம்பாத்தியத்தை நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து தாத்தா பாட்டி கடை வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் பேசுவோமா உழைப்பாளர் தினத்துக்காக? பேருங்கய்யா?
என் பேர் வரதராஜுலு.
எத்தனை வருஷமா இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் 40 வருஷத்துக்கு மேலே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அந்த தொழில்.
40 வருஷத்துக்கு மேல.
ஆமாம், இதே தொழில் தான்.
இதே தொழில் தான்.
ஆமாம், வடை போண்டா பஜ்ஜி வடை பலகார கடை தான். தாத்தா
இத்தனை வருஷமா பண்றீங்கல்ல, இதுல எது நீங்க ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்க உங்க தொழில்ல?
எங்கள் தொழிலில் கஷ்டம்னு நாங்கள் எதுவுமே நினைக்கிறதில்ல. கஷ்டம்னு நினச்சா தொழில் பண்ணவே முடியாது. எதுவுமே கஷ்டமில்லாதது தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு சில நாள் லாபம் வரும், ஒரு சில நாள் நஷ்டம் வரும்ல, அந்த நஷ்டத்தெல்லாம் எப்படி ஈடு கட்டுவீங்க?
அது நாங்கள் வந்து பெரும்பாலும் நஷ்டம் அடையிற மாதிரி நமக்கு வியாபாரம் இல்லை. ஓரளவுக்கு அப்படியே சரி கட்டிக்கிட்டு வருது.
போட்ட முதல் எப்படி எடுத்துருவீங்க?
லாபம் அதிக லாபம் எடுக்கிறதில்ல. ஏன்னா நான் 5-10 ரூபாய்க்கு தரேன். இப்போ 5-10 ரூபாய்க்கு தரதெல்லாம் ரொம்ப சிரமம்தான்.
10 ரூபாய்க்கு கீழே கிடைக்கிறது கஷ்டம்.
ஆமாம், அதனால் வந்து ஏதோ முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். லாபம் இல்லாத அதிக லாபம் இல்லை, குறைஞ்ச லாபத்தோட தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது என்னுடைய லட்சியம்.
இந்த உழைப்பாளர் தினம் வருது இல்லைங்களா, அந்த உழைப்பாளர் தினத்துக்கு உழைப்பாளிக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்
இந்த மாதிரி உங்களை மாதிரி இன்னும் உழைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், மனசில் உழைச்சி சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இருந்தால் தான் வந்து முன்னேற முடியும். வாழ்க்கையில் முன்னேறணும்னா உழைச்சி சம்பாதிக்கணும். மூலையில் போய் படுத்துக்கிட்டு இருந்தால் ஒன்றும் வராது.
கண்டிப்பா உழைச்சாகணும்.
ஆமாம், உழைச்சாகணும். உழைச்சாதான் கையுங்காலும். நாங்கள் இந்த வயசில் உழைச்சிட்டு இருக்கிறோன்னா ஏன் உழைக்கிறோம்? ஏதோ நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு உழைக்கிறோம். அது மாதிரி உழைப்பாளர்கள் உழைச்சே தீரணும். சும்மா இருந்தால் நாலு காசு கிடைக்குமா? நாம் சாப்பாட்டுக்கு வேணுமில்ல, சாப்பாட்டுக்கு வேணும், தொழில் வேணும். இருக்கிறாங்க பசங்க எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம கையில் நாலு காசு இருக்கணும். உழைச்சாதான் உழைச்சா நாலு காசு கிடைக்கும். அந்த நாலு காசை வச்சு நம்ம பின்காலத்துக்கு நம்ம உதவும். உழைச்சா, இப்போ உழைச்சா பின்காலத்துக்கு நமக்கு அது உதவி செய்யும். அதனால் உழைப்பே உயர்வு. உழைப்பாளர் எல்லாரும் நல்லபடியாக வாழ்ந்து நல்லா சம்பாரித்து முன்னுக்கு வந்து அந்த உழைப்பே உயர்வுன்னு நினச்சி உழைச்சி சம்பாதிக்கணும். அதே என்னுடைய குறிக்கோள்.
வணக்கம்மா, உங்க பேருங்கம்மா?
என் பேர் லட்சுமி.
லக்ஷ்மி.
நாங்கள் வந்து 8 வயசுலேருந்து இந்த வியாபாரம் பண்ணுறோம். லாபமோ நஷ்டமோ ரெண்டுமே வரும், ரெண்டுமே கலந்து பண்ணுவோம். மழை வந்தால் இந்த இடத்துல உட்கார முடியாது, இருந்தாலும் கஷ்டப்பட்டு உட்காந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு உழைப்பாளரா நீங்க மத்த உழைப்பாளிக்கு என்னம்மா சொல்ல நினைக்கிறீங்க?
எல்லோரும் உழைச்சா நல்லா இருக்கலாம்.
உழைப்பாளர் வாழ்க்கையில எதை நீங்க சந்தோஷமா நினைக்கிறீங்க?
உழைக்கிறது தான் சந்தோஷமாக நினைக்கிறேன்.
இது போதுமா ஒரு உழைப்பாளரா இருக்கிறதுக்கு?
சரி, நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கம் இங்கயா, உங்க பேருங்க?
மணி.
மணிங்களா? எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு இப்போ 77 ஆகுதுங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சது இந்த தொழில் தான்.
விவரம் தெரிஞ்சதுல இருந்து ஒரு தொழிலாளிக்கு நீங்க இன்னொரு தொழிலாளியா என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
என்ன தொழில் ஆகும்? கஷ்டப்பட்டாதாங்க காசு. சும்மா இருந்தால் காசு வருமா? கஷ்டப்பட்டாதான், கஷ்டப்படணும். அவன் உழைச்சி சாப்பிடணும். அதுதான் நம்ம
உழைப்பு தான் எல்லாமே.
உழைப்பாளர் தினத்துக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து. உழைப்பாளர் எல்லாத்துக்குமே வாழ்த்து.
வணக்கங்கம்மா, உங்க பேருங்கம்மா?
தேவகிப்பா.
ரேவதிங்களா?
தேவகி. ம் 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 ம்.
தேவகி. சொல்லுங்கம்மா, எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்க?
நாங்கள் 24 வருஷமாக இருக்கிறோம்.
24 வருஷமா.
ம்.
ஏம்மா இந்த பூ கட்டுற தொழிலுக்கு வரணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
அது எனக்கு அப்படி மனசில் தோணுச்சு, இந்த வேலை தான் செய்யணும்னு அதேமாரி செஞ்சோம்.
அப்படிங்களா? ஒரு உழைப்பாளரா நீங்க மத்த உழைப்பாளிக்கு என்னம்மா சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆ. மற்ற உழைப்பாளிக்கு என்ன சொல்லணும், நம்மள மாதிரி அவங்களும் உழைச்சி முன்னேறணும்னு தான் சொல்லி சொல்கிறோம்.
எல்லாரும் முன்னேறணும்.
எல்லாத்துக்கும் உழைப்பாளர் தினத்துக்கு ஒரு வாழ்த்து.
வணக்கம் சார், உங்க பேருங்க?
கிருபாகரன்மா.
கிருபாகர். எவ்வளவு வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 50 இயர்ஸ் ஒர்க் பண்ணுறேம்மா.
50 இயர்ஸா ஒர்க் பண்றீங்க.
50 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன்.
இதுல உங்களுக்கு எதை நீங்க வந்து டிஃபிகல்ட்டின்னு நினைக்கிறீங்க? இந்த தொழில்னால உங்களுக்கு வர பிரச்சனைகள்?
தொழில் கஷ்டப்படுறவங்கன்னா எல்லாருமே இருக்க செய்யும், நிறைய குறை இருக்க தான் செய்யும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி லைஃப் ஓட்டணும். அதுதான் அட்ஜஸ்ட் பண்ணி லைஃப் ஓட்டணும், அதான்.
அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டணும். ஒரு உழைப்பாளரா நீங்க எல்லா உழைப்பாளிக்கும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
உழைக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாச்சும் லட்சியம் இருக்கு இல்லைங்களா?
விஷயம்
இப்போ நீங்க ஒரு உழைப்பாளரா இருக்கீங்க, இன்னும் எந்த நிலைக்கு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இன்னும் மேல் மேல் வளரணும்னு நினைக்கிறோம். அது கடவுள் செயல், அவ்வளோதான்.
கடவுளோட செயல். இதுக்கு மேல மேல இருக்கவங்க பாத்துப்பாங்க.
கடவுளோட அவ்வளோதான். நம்ம லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே வர்றது நம்ம கடவுள் தான்.
வணக்கம் சார், உங்க பேரு?
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன். எத்தனை வருஷமா இந்த தொழில்ல இருக்கீங்க?
நான் ஒரு 40 வருஷமாக சார்.
40 வருஷமா. யார் உங்களுக்கு இந்த தொழில் சொல்லி கொடுத்தவங்க?
அவர் ஒரு ஓனர், அவர் இறந்துட்டார்.
அப்படிங்களா? ஓகே. ஏன் நீங்க வந்து பூக்கட்டுற தொழிலுக்கு வரணும்னு நினைச்சீங்க?
இன்னைக்கு சாப்பாட்டுக்கே வழியில் வந்து
உண்மையா அப்படியே வந்து உண்மையா அப்படியே சொல்லிட்டீங்க.
உண்மைதாங்க சொல்கிறேன். ஆமாங்க,
ஏன்னா எல்லா உழைப்பாளரும் வரதே வந்து அவங்களுக்கான ஊதியம் வேணுங்கிறது தான்.
ஆமாங்க.
சார் உங்க பேருங்க சார்?
என் பேர் ராஜாங்க.
ராஜா. எத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் இது ஒரு 35 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க.
35 வருஷமா. எத்தனை மணிக்கு வந்துட்டு எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்வீங்க?
எங்களுக்கு டைம்லாம் கிடையாதுங்க. காலையில் 6 மணிக்கு வருவோம். மத்தியானம் 2 மணி 3 மணிக்கு இருக்கும். ஒரு நாளைக்கு அதிகமாக வேலை இருந்ததுன்னா நைட்டு 8 மணி வரைக்கும் இருக்கும். இது டைம்லாம் கிடையாது, செய்கிற வரைக்கும்.
அதாச்சும் வேலை அன்னைக்கு இருந்ததுன்னா அன்னைக்கு நிறைய வேலை இருக்கும்.
ஆ வேலை இருக்கும். வேலை இல்லாத அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு வந்தால் மத்தியானம் 2 மணி வரை செய்வோம்.
நீங்க இவ்வளவு உழைக்கிறீங்க, ஒரு உழைப்பாளரா எவ்வளவு கஷ்டங்களையும் பாக்குறீங்க, சந்தோஷங்களையும் பாக்குறீங்க.
பார்க்குறோம்.
நிறைய பேர் இன்னும் சோம்பேறித்தனமா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இருக்கிறாங்க. சோம்பேறித்தனமானா அவங்க வேலை வெட்டி செய்யாத சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்க. நாங்கள் உழைக்கணும், பாடுபடணும்னு இருக்கிறோம். ஏன்னா வந்து மற்றவங்க அந்த சோம்பேறித்தனத்தை நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால.
அந்த சோம்பேறியா இருக்கிறவங்களுக்கு நீங்க ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
சோம்பேறியாக இருக்கிறவங்க சில பேர் கேட்பாங்க, சில பேர் கேட்க மாட்டாங்க. சில பேர் சொல்கிறது யோசனை பண்ணி பார்ப்பாங்க. சில பேர் சொல்கிறது வந்து இவங்க சொல்கிறத நாம் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை இங்கே கேட்டுட்டு அந்தாண்ட போய் விட்டுட்டு போயிடுவாங்க.
இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருவாங்க.
அந்த காதில் விட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
சோ அவங்களுக்கு சொல்லி ஒன்னும் பிரயோஜனம்.
புரோஜனம் இல்லை.
சரிங்க சார். உழைப்பாளர் தினத்துக்கு அப்படியே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா?
ஆ.
எல்லா உழைப்பாளிக்கும் ஒரு வாழ்த்துக்கள் மட்டும்.
எல்லா உழைப்பாளிக்கும் எல்லாத்துக்கும் மனமார வாழ்த்துக்கள்.
உங்க பேருங்க சார்?
ஆசை தம்பி.
எத்தனை வருஷமா நீங்க இங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க?
நான் ஒரு 30 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன்.
30 வருஷமா. 30 வருஷத்துல நீங்க வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நாள் இருக்கும்ல, இந்த நாள் என்னால மறக்கவே முடியாதுன்னு, ஒரு உழைப்பாளரா நீங்க மறக்க முடியாத நாள் எதுங்க?
நமக்கு வந்து மே 1 தான் உழைப்பாளி தினம்.
மே 1. எதனாலங்க?
எதுனாலனா எல்லாரும் உழைக்கணும், ஆர்வமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம்.
சரி, இந்த மே 1 அன்னைக்கு நீங்க மத்த உழைப்பாளிக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மற்றவங்களுக்குலாம் என்னென்னா நல்லா உழைக்கணும், பாடுபடணும், உழைப்பை நம்பணும்.
உழைப்பு தான் எல்லாமே.
நம்பணும்.
ஓகே, அப்படியே உழைப்பாளர் தினத்தன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா?
மே 1 அன்னைக்கு உழைப்பாளிகள் தினத்தன்னைக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
அப்படியே. வணக்கம் சார், உங்க பேரு?
பரமசிவம்.
பரமசிவம். எத்தனை வருஷமா இந்த தொழில்ல இருக்கீங்க?
நாம் ஒரு 40 வருஷமாக செய்கிறோம்.
40 வருஷமா. இந்த 40 வருஷத்துல எந்த நாளை நீங்க வந்து ரொம்ப சிறப்பான நாள் நினைக்கிறீங்க? நீங்க உழைச்சதுலேயே வந்து அந்த நாளை என்னால மறக்கவே முடியாது.
இப்படி ஒரு நாள் இல்லைங்க. ஆனால் வந்து எனக்கு எல்லா நாளுமே நல்ல நாள் தான்.
எல்லா நாளும் நல்ல நாள் தான். இந்த ஒரு சில பேர் வந்து வேலையே செய்யாம சோம்பேறித்தனமா இருக்காங்க இல்லைங்களா? ஒரு உழைப்பாளியா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
உடம்ப வளைச்சி நல்லா உழைச்சி சாப்பிடு, நல்லா சம்பாதனைக்கு வா, நல்லா சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்று, நீயும் நல்லா இரு அப்படின்னு சொல்கிறேன்.
சுத்தி இருக்கவங்களையும் நல்லா வச்சுக்கோ. ஓகே சார், இந்த உழைப்பாளர் தினத்தன்னைக்கு நீங்க அப்படியே நம்ம எல்லா உழைப்பாளிக்கும் ஒரு விஷயம் சொல்லிடலாமா?
அனைத்து உழைப்பாளர் தொழிலாளருக்கும் உழைப்பாளர் நல இதில் வந்து நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறேன்.
உங்க பேருங்க சார்?
விஜயகுமாருங்க.
எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க?
நான் ஒரு 6 மந்த்தாக வேலை செய்கிறேங்க.
6 மந்த்தா? இந்த 6 மாசத்துல இந்த வேலையில பாத்துட்டு இருக்கீங்களே, இதுல எது உங்களுக்கு கஷ்டம்னு நினைக்கிறீங்க?
சொல்லுங்க மேடம். கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. கற்றுக்கிறப்ப தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுங்க. கற்றுட்டுறப்ப எல்லாமே ஈஸியாக தான் இருக்குங்க.
எல்லாமே.
நம்ம வீட்டில் செய்கிற வேலை போல தான் கம்பெனியும் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துடுறேங்க.
நீங்க ஒரு உழைப்பாளியா எது உங்களுக்கு சந்தோஷம்னு நினைக்கிறீங்க?
உழைக்கிறது தான் சந்தோஷங்க, வேறு எதுவுமே இல்லை. உழைப்பு உழைப்பு தான், எல்லாத்துக்குமே உழைப்பு தான் சந்தோஷம்.
நம்ம உழைக்கிறது.
உழைக்காமல் இருந்தாவே உடல் நலம் சரியில்லாமல் போயிருங்க. அதனால் உழைப்பு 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 தான், உழைப்பு தான். வெளிப்படையாக சொல்லணுன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது மூணை வலியுறுத்தி தான் நம்ம உழைக்கணுங்க. அதுதான் முக்கியம். மே தின உழைப்பாளர்களுக்கு மே தின வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. சொல்லுங்கம்மா.
உங்க பேருங்க?
எஸ் சுரேஷ்.
சுரேஷ் சார், எப்படி இருக்கீங்க? இந்த தொழிலெல்லாம் பண்ணிட்டு ஒரு தொழிலாளரா நீங்க என்ன வந்து இந்த உலகத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நலமா இருக்கிறேம்மா. இந்த உலகத்துக்கு நம்ம செய்கிற தொழில் வந்து எல்லாருமே வியப்பாக பார்க்கணும். நம்மள மாதிரி அவங்க தொழிலில் வந்து சோம்பேறியாக இருக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி நீங்கள் உங்கள் எதிர்காலமும் உங்கள் நோக்கமும் உங்கள் ஜனங்களை நீங்கள் பார்த்துக்கணும், நல்வழிப்படுத்தணும், நல்லா உழைப்பாளியாக இருக்கணும். 4 பேர்த்துக்கு தன்னோட உழைப்பை வந்து வெளிப்படுத்தி அவங்கக்கிட்ட உழைக்கிறதுக்கு உண்டான முயற்சியை வலுவூட்டணும்.
ஸோ இதுல நிறைய தடவை நம்மளுக்கு வந்து நஷ்டமும் பார்த்துருப்போம் இல்லைங்களா?
அதான்
அதை நீங்க எப்படி ஈடு கட்டுனீங்க?
நஷ்டம்னு பார்க்கும்போது ஒரு தொழில் எடுக்கும்போது அந்த நஷ்டங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி நல்லா கட்டி கொடுத்து நல்லா பேர் எடுத்து ஒரு தொழிலாளிங்கிறத ஒரு பேரை கொண்டு வரணும், நிலைப்படுத்தி நிறுத்தணும். அதுதான் முக்கியம்.
எந்த இடம் வந்தாலும் அந்த இடத்துல தொழிலாளிங்கிறது.
தொழிலாளிங்கிறத நம்ம உறுதி செஞ்சிடணும்.
ஓகே சார், கண்டிப்பா சார்.
சோம்பேறியா இருக்கக்கூடாது, உழைப்பாளியா இருக்கணும். அனுசரிச்சு தான் பண்ணணும். இப்போ நஷ்டம் ஆயிடுச்சுங்கிறதுனால அதை நம்ம விட முடியாது. நம்ம அடுத்த இது வேலை செய்யும் போது அந்த நஷ்டத்தை ஈடுபடுத்திக்கணும் நம்ம.
ஒரு சில தடவை லாபம் வரும், அந்த லாபம் வரப்ப நஷ்டத்தை ஈடு கட்டிக்கணும்.
அதனால ஆமா லாபம் நீடு கட்டி. உழைப்பாளர் தினம் எல்லா அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார், உங்க பேரு?
வணக்கம். நான் தியாகராஜன், ஜி தியாகராஜன்.
உங்க வயசுங்க சார்? எத்தனை வருஷமா இந்த தொழில இருக்கீங்க?
இதில் 62 வருஷம். நான் 50 வயசு வரைக்கும் நான் இந்த தொழிலில் இருக்கிறேன்.
50 வருஷமா நீங்க இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களா?
ஆமாம், தொழில் செஞ்சு பூ தொழில்.
இந்த 50 வருஷம், இந்த 50 வருஷம் அனுபவத்துல வந்து நீங்க மத்தவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
50 வருஷத்து அனுபவத்துலைங்க வந்து லாப நட்டம் சகஜம்.
இப்போ சின்ன வயசுல நிறைய பேர் பிசினஸ்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. உங்களுக்கு 50 வருஷம் அனுபவம் இருக்கு, நீங்க தொழில் இவ்வளவு பாத்திருக்கீங்க.
ஆமாங்கம்மா,
புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு நீங்க எந்த விஷயத்த முக்கியமா கவனிக்கணும்னு சொல்லுவீங்க?
அது உழைப்பு தான் முக்கியங்க. லாப நட்டம் இருக்கும். அது நம்ம கஷ்டப்பட்டோம்னா அதுக்கு தகுந்த ஒன்று நட்டம் என்றைக்குமே வராது. ஒரு உழைப்பாளிக்கு வந்து நட்டங்கிறது என்றைக்குமே வராதுங்க. ஆச்சா, லாபம் கம்மியாக வரும். இன்றைக்கி 100,
போட்ட முதல் எடுக்க முடியும், ஆனா எப்பயுமே வந்து நஷ்டம் வராது.
ஆமாம், இன்றைக்கி 1000 ரூபாய் கிடைக்கிறது மறுநாள் 200 ரூவா கிடைக்கும்.
நட்டமே வந்து இதில் உழைப்பாளங்களுக்கு என்றைக்குமே ஆகாது. இன்றைக்கி பேசிக்காக ஒரு 1000 ரூபா கிடைக்கிதுங்கன்னா ஒன்றும் இல்லாதனால வந்து வெறும் 200 ரூவா கிடைக்கணும். உழைப்பாளிக்கு வந்து எதுவும் இல்லைங்கிறதெல்லாம் இது இல்லை, அந்த இதை விசேஷத்தை பொறுத்து. அதனால் ஆமாம், எல்லா நாளுமே நல்ல நாள் தான்.
எந்த நாளும் அந்த நாளை பொறுத்துங்கிறீங்க. எல்லா நாளும் நல்ல.
அதில் வந்து அது கமிஷன் வந்து கம்மியாகும், அவ்வளோதான். இன்றைக்கி 100 ரூபா விற்கிற பொருளை நாளைக்கு 50 ரூபா விற்கும், 20 ரூபா விற்கும், அவ்வளோதான் பேசி. இப்போ போன வாரமெல்லாம் வந்து பூ விலை ஜாஸ்தி, 240 ரூபா, 230 ரூபா. இன்றைக்கி 50 ரூபா, 60 ரூபா. அது கமிஷனில் வந்து குறையும், அவ்வளோதான். 10% கமிஷனு, அவ்வளோதான். உழைப்பாளர் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு உழைப்பாளியும் அதை டெய்லியுமே அவங்க வந்து கண்டினியூ பண்ணிக்கணும். இன்றைக்கி இல்லை அப்படிங்கிறத வச்சு அவங்க வந்து இது பண்ணக்கூடாது. ஒவ்வொரு நாளுமே நம்ம தொழில் நோக்கி போனோம்னா அது உழைப்புக்கு தகுந்த ஒரு இது இருக்குது. இல்லை ஒன்றுமே இல்லாததுன்னா அப்போ நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்கணும்.
சார், உங்க நேம் சார்?
சுரேஷ்.
சுரேஷ். எத்தனை வருஷமா இங்க வேலை செய்றீங்க?
இங்கே வந்து 6 மாதம்.
6 மாசம். இந்த 6 மாசத்துல எத்தனை நாள் நீங்க லீவ் போட்டிருக்கீங்க?
இன்னும் ஒரு நாள் கூட போடலைங்க.
ஒரு நாள் கூட லீவ் போட்டது இல்ல.
வர செவ்வாய்க்கிழமையோட 200 நாள் ஆகுது.
200 நாள்ல ஒரு நாள் கூட லீவ் போட்டது இல்ல.
ம் வரல.
உங்களுக்கு உடம்பு வலி இந்த தினமும் வேலைக்கு வர
எனக்கு ஜாயிண்ட் பெயின் இருக்குதுங்க. இருந்தாலும் நான் டேப்லெட் போட்டு வேலைக்கு வந்துடுறேன் நான்.
நீங்க அதாச்சும் ஒரிஜினலான உழைப்பாளின்னா அது நீங்க தான்.
இல்லைங்க, ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ் ரெஸ்ட்டில் இருந்தேன்ல, அதனால் லீவ் போடாமல் வந்துட்டுருக்கேன் நான்.
நீங்க மத்த உழைப்பாளி இருக்காங்க இல்லைங்களா, நிறைய பேர் உழைக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், சரிங்க. கரெக்டாக வேலைக்கு போகணும், சோம்பேறித்தனம் படாமல் உழைக்கணும், வீட்டுக்கும் நாட்டுக்கும் சேவிங்ஸாக இருக்கணும்,
சோம்பேறித்தனம். நம்ம வந்து பிரயோஜனமா இருக்கணும், வீட்டுக்கும் நாட்டுக்கும் சொல்றீங்க.
சேவிங்ஸாக இருக்கணும். Happy labours day.
வணக்கங்கம்மா, உங்க பேரு?
என் பேர் சீதா.
எத்தனை வருஷமாம்மா இந்த தொழில் பண்றீங்க?
நான் 23 வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன்.
23 வருஷமா?
23 வருஷமாக.
உங்க வயசுங்கம்மா?
38
38 வயசுல 23 வருஷமா இந்த தொழில இருக்கீங்களா?
இங்கே இருக்கு.
எதனாலம்மா இந்த தொழிலுக்குள்ள வந்தீங்க?
நான் வந்து சின்னதுலேயே அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு, அம்மா இறந்துட்டாங்க. அம்மாவுக்கு எந்த ஒரு சாங்கியம் சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் எதுவும் பண்ண முடியல என்னால். அதுக்காக இந்த வேலையை தேர்ந்தெடுத்தேன். இது வேலைன்னு பார்த்தா வேலையாக தெரியும், ஒரு சேவையாக நினச்சி இது செஞ்சிட்ருக்கேன்.
இல்லம்மா, நீங்க பண்றது வேலைன்னு சத்தியமா சொல்ல முடியாது, இது சேவைதாம்மா.
இது வந்து எங்கள் பாட்டி தான் இதை பார்த்துட்ருக்காங்க. இது வந்து 4-5 தலைமுறையாக செஞ்சிட்ருக்கு. இந்த சேவை வந்து 4-5 தலைமுறையாக பண்ணிகிட்ருக்கோம். பாட்டி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாட்டி கூட வந்துட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். பாட்டி இப்போ ரீசெண்டாக ஒரு 9 மாதம் ஆயிடுச்சு தவறிட்டாங்க. அதுலேருந்து பாட்டி வேற பிறந்தே செய்ய ஆரம்பித்ததுலேருந்து இதை மனசு ரொம்ப பிடிச்சி மனசு ஒரு நிம்மதியாக நிறைவாக செஞ்சிட்ருக்கேன்.
கண்டிப்பாம்மா. ஏன்னா வந்து மனசு நிம்மதி இல்லாம இருந்தவங்களையும் சரி, நீங்க தான் வந்து சாந்தி பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த நார்மலாவே ஒரு தொழில் பண்ணாலே அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நம்மளுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். இதுல வந்து உங்களுக்கு எதுமா ரொம்ப கஷ்டமா நினைக்கிறீங்க?
இதில் இந்த வேலைங்களை பொறுத்தவரையிலும் கஷ்டன்றதே நான் சொல்ல மாட்டேன். அது எவ்வளோ ஒரு இதாக இருந்தாலும் மனசை ஏற்று மன சந்தோஷத்தோடு செய்வேன். கஷ்டம்னு வந்தால் வெளியில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது இந்த இடத்துக்குள்ள நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க, தண்ணி அடியும் வருவாங்க, எல்லா பிரச்சனையிலையும் வரும். அது மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்கும், கஷ்டமாக தெரியாது. அது கஷ்டம்னு பார்த்தா கஷ்டமாக தெரியலாம்.
நம்ம செய்யற தொழில் அது அப்படிதான் அப்படின்னு போனால் அது ஒன்றுமே தெரியாது.
நம்ம தொழிலை நம்ம தானே மதிக்கணும்.
கண்டிப்பாக.
இதுல என்னதான் இருந்தாலும் வந்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் பயம் நிறைய பேத்துக்கு இருக்கும் இல்லைங்களா? உள்ள வரதுக்கும் சரி, இந்த இடத்த பார்க்கும்போதே நிறைய பேர் பயந்துப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அந்த மாதிரி இது வரைக்கும் ஃபீல் பண்ணது கிடையாது.
ம்.
நான் 23 வருஷத்துல. ஆனால் நீங்கள் சொல்கிறது என்னன்னா, நிறைய பேர் வந்து சுடுகாட்டுக்குள்ளே வந்தாலே பயம்னு சொல்லுவாங்க, பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த விஷயத்த கேட்குறீங்கன்னு தெரியுது. ஆனால் இந்த சுடுகாட்டுக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் நைட்டு 12 மணி 1 மணி இந்த மாதிரி எல்லாமே இந்த இடத்துல வந்து வேலை செஞ்சுருக்கேன். பகல்ல இல்லை, நைட்டில் பண்டிகைலாம் போட்டு என்ன இருந்தாலும் வந்து நம்ம செஞ்சாகணும் இந்த வேலையை.
ம். ம்.
ஏன்னா நமக்காக வச்சிட்டு இருக்க முடியாது. இது வந்து ஒரு வியாபாரம் பொருள் இல்லை, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சேல் பண்ணிக்கலான்றது.
ம். அந்த நொடியிலேயே பண்ணி ஆகணும்.
ஏன்னா அது சொன்ன டைமுக்கு நம்ம சொன்ன மாதிரி செஞ்சு கொடுக்கணுன்ற இடம் இது.
ம்.
அதனால என்ன இருந்தாலும் பண்டிகைலாம் போட்டால் 12 மணி 1 மணி 2 மணி கும்பாபிஷேகம் இது எடுத்தால் தான் கோயில் வேலை செய்ய முடியும்னாங்கன்னா அந்நேரத்துக்கு வந்து குழி வெட்டி அந்த சவத்தை அடக்கம் பண்ணி கொடுத்துட்டு வெளியே போகிற வரலும் இருக்கும்.
கண்டிப்பா. நிறைய நாள் தூக்கம் கெட்டும் வேலை செஞ்சிருக்கீங்க.
தூக்கம் கெட்டும் வேலை செஞ்சுருக்கோம். கோவிட் டைம்லலாம் நிமிஷத்துக்கு நிமிஷம் வரும். 2 மணி நேரத்துக்கு, அதாவது ஒரு நாளைக்கு 4 5 இந்த மாதிரி வந்துடும்.
உங்களுக்கு அப்போ கஷ்டமா இருக்குங்களாம்மா?
கஷ்டமாக இருக்கும் வேலை வந்து. அந்த வேலை செய்யறப்ப உடம்பு வலி இந்த கஷ்டம்தான் இருக்கும். மற்றபடி வந்து இந்த இதில் எந்த கஷ்டமும் தெரியறதில்ல. ஏன்னா வேலை வெட்டிக்கிட்டே இருக்கும் கண்டினியூஸாக, குமிஞ்சு நிமிந்து மண்ணை கொட்டி வெயிலெல்லாம் இன்னும் ரொம்ப மண் பூரா ஹார்டாக இருக்கும், கல் மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்து வேலை செய்கிறதுக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும்.
ஒரு உழைப்பாளரா இவ்ளோ உழைக்கிறீங்க, மத்த உழைப்பாளிக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கம்மா?
உழைப்பாளர்களுக்கு நான் என்ன சொன்னா, நம்ம உழைக்கிறதுக்கு நம்ம சோர்ந்து போகக்கூடாது. என்னை பொறுத்தவரையிலும் நம்ம உழைக்கிறோன்னா நம்ம கையில் சத்து இருக்க வரலும் நம்ம உழைக்கலாம். நம்மளால முடியாத காலத்துக்கு நம்ம உட்காந்து சாப்பிட்லாம். அது கூட உட்காந்து சாப்பிட்றது கூட நம்மளோட சேவிங்ஸாக தான் இருக்கணும்.
ம்.
நாம் வந்து தன் பிள்ளைங்க பார்ப்பாங்க, பசங்க பார்ப்பாங்க, கூட பிறந்தவங்க பார்ப்பாங்கன்ற இன்னொருத்தரை நம்பி நம்ம போய் உட்காரக்கூடாது. ஏன்னா நான் இந்த இடத்துல பார்த்த விஷயங்களை சொல்கிறேன்.
கண்டிப்பாங்க. ம்.
முடியல, பார்க்கல, கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுருவாங்க. எதுவுமே இல்லாத ரொம்ப வயசானவங்க, ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்கெல்லாம் இருக்கப்ப அவங்களெல்லாம் இங்கே கொண்டுட்டு வந்து அடக்கம் பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெத்த பிள்ளைங்களே போய் முதியோர் இல்லத்தில் விட்டுட்டாங்களே அப்படின்னு.
ம்.
நம்ம கை கால் நல்லா இருக்க வரைக்கும் உழைக்கணும். அதே மாதிரி நம்ம நல்லா இருக்கப்பவே நமக்கு ஏதாவது ஆயிடணும். நம்மளை வந்து இன்னொருத்தர் நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாது. நம்மளால மற்றவங்களுக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது.
புரியுதுமா, நீங்க பார்த்த அனுபவத்துல இருந்து சொல்றீங்க.
ஏன்னா நிறைய விதமாக பார்த்துருக்கோம் நாங்கள். ரொம்ப ரொம்ப நொடிக்கு நொடி ஒவ்வொரு விஷயமும் பார்த்துருக்கோம். நிறைய முதியோர் இல்லம் இருக்குது, அதுலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே வந்து நான் பார்க்கட்டுமா, நீ பார்க்கட்டுமா, நான் பார்த்தேன்னுவாங்க. ஆனால் கொண்டு போய் விட்றதுக்கு முன்னால் அதை யோசனை பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே பெற்றவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட மாட்டாங்க.
அவங்க இந்த இடத்துக்கு வந்தே இருக்க மாட்டாங்க.
முதியோர் இல்லைன்ற ஒரு பேரே வந்திருக்காது.
ஒரு உழைப்பாளர் தினத்தன்னைக்கு நிறைய பேர் வந்து உழைக்காம வந்து சோம்பேறித்தனமா உட்காந்துட்டு இந்த வயசுல நான் ஏன் சம்பாதிக்கணும், எனக்கு இன்னும் வயசு இருக்கு, நான் அப்ப பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனமா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் சொல்கிறேன், தப்பாக இருந்தால் முன்ன மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா இது லைவாக போகுமா அது எப்படி போகும்னு எனக்கு தெரியாது. சொல்கிறேன் ஃபஸ்ட்டு, நம்ம வந்து சோம்பேறித்தனம் பட்டோம்னா நம்ம அதாவது சொல்லுவாங்க, 8 வயசுல வளையாதது 50 வயசுலயே வளைய போறதில்ல. அதாவது நம்மளால முடிஞ்ச வரலும் உழைக்கணும். இப்ப சோம்பேறித்தனம் பட்டோம்னா திரும்ப 50 வயசுல ஒண்ணுமே பண்ண முடியாது. நானெல்லாம் 8 வயசு 9 வயசுலயே என்னோட அம்மா வந்து எனக்கு 12 வயசுல இறந்துட்டாங்க. நான் அப்ப இருந்தே வேலை செய்வேன். என்னால் முடிஞ்ச வேலை நான் அப்ப இருந்தே வேலைக்கு போவேன். அம்மா இருக்கப்பையும் சரி, சின்ன சின்ன தொழில் தான். ஆனாலும் பாட்டி கூட வந்து இந்த வேலையை நான் செய்யறப்ப பாட்டி வேணான்னு தான் சொன்னாங்க என்னை. சின்ன பிள்ளை நான் இங்கே வந்து நான் இதுக்குள்ளே நுழைஞ்சி இதெல்லாம் தேடி இது எப்படி செய்கிறாங்கன்றத பார்க்கறதுக்கே எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு. அப்போல்லாம் பாட்டி சொல்லுவாங்க, இதெல்லாம் பார்க்காதம்மா, இதெல்லாம் செய்யாதம்மா, மோள சவுண்டு கேட்டாலே வெளியே போயிரு, இல்லைன்னா அங்கே ரூமில் போய் உக்காந்திக்கோ, எல்லாம் குடிச்சிட்டு வருவாங்க, பயமாக இருக்கும் போம்பாங்க. நம்ம இதை செஞ்சு பார்த்தா என்னான்னு நினச்சிதான் அப்போவே இதை செய்யணும்னு என் மனசுக்கு தோணுச்சு. அதாவது நம்ம சோம்பேறித்தனம் பட்டோம்னா எதுவுமே செய்ய முடியாது. உழைப்புக்கு என்னைக்குமே வயசு இல்லை. இளமை போனால் முதுமை வரும், முதுமை போனால் இளமை வராது. அதுக்கு அடுத்தது முதுமைக்கு அடுத்தது மரணன்றது தான் ஒன்று.
கண்டிப்பா வராது.
நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோன்னு வரக்கூடாது. இதை சாதிச்சோம், இந்த வேலை செஞ்சோன்னு நினச்சோம்னா நம்ம ரொம்ப பெருமையாக நம்மளே நம்மளே பெருமைப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்மளே மற்றவங்க பெருமைப்படுத்தணும்.
கண்டிப்பாம்மா.
நான் இன்னைக்கு இந்த வேலையில இருக்கேன், எனக்கு இது சந்தோஷமா இருக்குன்னா பரவாயில்ல, பொட்ட புள்ள இதை செய்கிறேன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொருத்தரை நம்ம கூப்பிட்டானா உங்கள் வேலை பரவாயில்லண்ணா அப்படின்றப்ப அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அவன் கிடக்குறான், அவன் அந்த ஆள் அங்கே உட்காந்துட்டு இருக்காளு அப்படின்றப்ப அவங்கள நம்ம தனக்கு தானே தாழ்த்திக்கிட்ட மாதிரி ஆயிரும்.
கண்டிப்பா.
அதனால உழைப்பாளர்கள் எல்லாமே நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன தெரியுதோ அந்த வேலையை நோக்கி நம்ம போகலாம். திருடாத, பொய் சொல்லாத, ஒருத்தரை ஏமாத்தாத, எந்த வேலை செஞ்சாலும் தப்பே இல்லை.
கண்டிப்பாம்மா. உழைப்பாளர் தினத்தன்னைக்கு இவ்வளோ உழைக்கிற நீங்க வந்து இன்னொரு ஒரு உழைப்பாளிக்கு வந்து ஒரு விஷஸ் கொடுத்துடலாமா?
கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
அப்படி கேமரா தான்.
அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நம்மளால முடிஞ்ச வரலும் நம்ம சாதிப்போம், உழைப்போம்.
வணக்கங்கம்மா, உங்க பேரு?
வணக்கங்க. என் பேர் லதா.
அதான் எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்கம்மா?
நான் இதுக்கு முன்னாடி 15 வருஷமாக வேற ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ நான் சொந்தமாக ஒரு 3 மாதம் தான் ஆகுது. 3 மாதமாக இங்கே சொந்தமாக வேலை செய்கிறேன். காலையில் ஆனால் டீ, பலகாரம், பஜ்ஜி, போண்டா, சுண்டல் இதெல்லாம் வைப்பேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்திங்கன்னா சாட் ஐட்டம் போடுவேன். பானிபூரி, காளான் தட்டுவடை செட்டு அதெல்லாம் போடுவேங்க.
இவ்வளோத்தையும் நீங்க ஒரு ஆளா போடுவீங்களா இல்ல வெளியில இருந்து வாங்கி விப்பீங்களாமா?
இல்லை இல்லை, நான் சொந்தமாக எனக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் போட்டுட்ருக்கேன்.
காலையில எத்தனை மணிக்குமா வருவீங்க?
காலையில் 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணால் நைட் 10:30 வரலும் நான் ஒருத்தியாக தான் வேலை செய்வேன்.
அதாச்சும் காலையில வந்தீங்கன்னா நைட் வரைக்கும் இங்க வேலை செஞ்சுட்டு தான் வீட்டுக்கு போவீங்களா?
ஆமாம்.
எப்படிம்மா இவ்வளோ நேரம் வேலை செய்றீங்களா? இந்த உடம்பு அலுப்பு, உடம்பு வலி அதெல்லாம் வராதுங்களா?
அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு வேலை செய்கிறதுல ஒரு ஆர்வம் உண்டு எப்பயுமே.
எப்பயுமே.
ம்.
உழைப்பாளர் தினம் வருது, உழைப்பாளியா நீங்க மத்த உழைப்பாளிக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எப்போவுமே சோர்வு இல்லாத நல்லா வேலை செய்யணும்னு சொல்லுவேன்.
எப்பயுமே சோர்வு இல்லாத.
எப்போவுமே சோர்வு இல்லாமல் நம்ம உழைச்சிக்கிட்டே இருந்தால் நமக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்கும்னு சொல்லுவேன்.
கண்டிப்பா கிடைக்குங்கம்மா.
கண்டிப்பாக.
சரி, உழைப்பாளர் தினத்துக்கு அப்படியே உழைப்பாளி எல்லாத்துக்கும் ஒரு விஷ் பண்ணிடலாமா?
உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
சார், உங்க பேருங்க சார்?
வேடியப்பன். வேடியப்பன்.
ஒரு தொழிலாளியே இவ்வளவு உழைக்கிறீங்க இல்லைங்களா, மத்த தொழிலாளிக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மற்ற தொழிலாளிகளுக்கு வேலை செய்யணும், உழைச்சா தான் நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்களை கரை சேர்த்துறதுக்கோ எதிர்காலம் உழைக்கணும். அந்த உடம்புல தெம்பு இருக்கிறவங்களும் உழைக்கணும். அது சிக்கனமாக உழைச்சி சிக்கனமாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு என்னங்கிறது நம்ம எதிர்காலத்துக்கு பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளுக்கு வழி காட்டி விட்டு போயிட்டாங்க பரவாயில்ல, அப்புறம் அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க.
நீங்க உழைக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
உழைக்கிறதுக்கான நம்ம பொண்ணு இப்போ அடுத்த மாதம் மேரேஜ், பையன் வந்து இப்போ எட்டாவது போக போகிறான். அவங்களுக்கு என்னங்கிறது நம்ம உழைச்சி அவங்களுக்கு வந்து நம்ம அப்பா பரவாயில்ல, நமக்கு வந்து நல்ல பழக்க வழக்கம் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த பாதையில் போகணும், இந்த பாதையில் போகக்கூடாதுன்னு அந்த நடைமுறையை
அவங்களுக்காக தான் நீங்க எல்லாமே பண்றீங்க.
எல்லாம் பண்ணுறோம். நம்ம பொண்ணு பையனுக்காக தான் பண்ணுறோம்.
ஓகே சார், இன்னும் நீங்க கண்டிப்பா இன்னும் உயர்வீங்க. அப்படியே எல்லா உழைப்பாளருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிடலாமா?
சரி, சரிங்க. வாழ்த்து எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லி நல்லா உழைங்க, நல்லா வந்து நல்ல வழியில் போவாங்க.
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் வாசுகி, வாசுகி ஜெயராஜா.
ஓகே மேம், எத்தனை வருஷமா மேம் இங்க வந்து இந்த மாதிரி டைலர் ஷாப் வச்சிருக்கீங்க?
25 இயர்ஸ். 1998இல் ஆரம்பித்தேன். நைட்டு, ஆமாம், 99இல் ஆரம்பித்தேன். 2025ங்களா, 25 இயர்ஸ் ஆயிடுச்சு.
இத்தனை வருஷமா நீங்க ப்ராக்டிஸ்லேயே தான் இருக்கீங்க, நடுவில் ஸ்டாப் எதுவுமே பண்ணதில்ல?
இல்லை, இல்லை, நான் அப்படியே ஓடிட்டுருக்கு.
ஓகே மேம், இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா வந்து ரெடிமேட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ப்ளவுஸில் தான் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டிச்சஸ் வரும்.
இல்லை, நாங்கள் ப்ளவுஸ் கிடையாதும்பா, வெறும் சுடிதார், ஒன்லி சுடிதார் மட்டும்தான். எங்களுக்கு இங்கே காலேஜ் பிள்ளைங்க, சோனா காலேஜ் இருக்காங்களா, அவங்க வந்து ரெகுலர் எங்களுக்கு கஸ்டமராக வந்துட்டு இருந்தாங்க முன்னாடிலாம். அப்புறம் வந்து கொரோனா பீரியடில் கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் எப்பயுமே ரெகுலராக வந்துட்டுருக்காங்க.
எல்லா தொழில்லையும் நிறைய லாஸ் இருக்கும், அப்புறமேட்டு நிறைய ப்ராஃபிட்டும் எடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒர்க் வந்தால் தான் வந்து பண்ணுவோம், இல்லைன்னா பண்ண மாட்டோம். ஸோ இதுலேயும் நீங்கள் லாஸ்லாம் பார்ப்பீங்களா, இல்லை உங்களுக்கு வந்து மியூச்சுவலாக எல்லாம் கரெக்டாக போயிடுமா?
இல்லை, கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. லாஸ்ட்லாம் அதில் வர சான்ஸு கிடையாது. மியூச்சுவலாக போயிட்டு இருக்கும்போது, ஆனால் என்ன கொஞ்சம் அந்த பிப்ரவரி அந்த டைம் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஓகே தான்.
ஓகே மேம், உழைப்பாளர் தினம். ஸோ உழைப்பாளர் தினத்துக்கு ஒரு உழைப்பாளராக நீங்கள் வந்து மற்ற உழைப்பாளருக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைப்பதுன்னா நம்மளுக்கு அந்த சான்ஸ் வந்து நல்லா கண்டிப்பாக கிடைக்கும். அனைவருக்கும் எனது உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார், உங்கள் பேர்?
வணக்கம்ப்பா, என் பேர் ஜெயராஜா.
ஓகே சார், எத்தனை வருஷமா நீங்கள் இங்கே இருக்கீங்க?
நாங்கள் 25 இயர்ஸாக இருக்கிறோம்ப்பா.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்த்து நடத்துறீங்களா?
ஆமாம், ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான்.
ஓகே, நார்மலாக வந்து ஏதாச்சும் ஒர்க்கர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சேலரி கொடுக்கணும் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
இங்கே நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் இருக்கீங்க.
இருக்காங்க, எங்ககிட்ட வேலை செய்கிறாங்க, ஆட்கள்லாம் வேலை செய்கிறாங்க. அவங்கவுங்க வீட்டில். நாங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். IT sector மாதிரி நாங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்குறோம்.
ஐடி மட்டும் இல்லை, இங்கேயும் நாங்கள் கொடுப்போங்கிற மாதிரி கொடுத்துருக்கீங்க.
இங்கேயும் ஐடி ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்குது. ஆமாம்
5 பேர் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், வெளியில் வேலை செய்கிறாங்க, அவங்கவுங்க வீட்டிலேருந்தே வேலை செஞ்சுக்கலாம். லேடிஸ்க்கு அதான் ஹெல்ப்பாக இருக்கும். ஆமாம், அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க வேலையும் பார்த்துக்கலாம், மற்றபடி இந்த சம்பாதிக்கிற இந்த வேலையும் செஞ்சுக்கலாம். அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே சார், டைலரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசாக லாஸ் பார்க்க மாட்டோம். ஏன்னா நம்ம ஒர்க் வந்தால் பண்ணுறது அந்த மாதிரி தான்.
ஆமாம்,
பட் இந்த ஒர்க்கில் இருக்கிறதுலே கஷ்டம் எதுன்னு நினைக்கிறீங்க?
கஷ்டம்னு ஒன்றும் கிடையாது. நம்ம ஒர்க்கை நேரத்துக்கு முடிச்சு கொடுக்கணும், அது ஒன்று தான் கஷ்டம். மற்றபடி லாஸ்லாம் ஒன்றும் எதுவும் கிடையாது. செய்யும்போது கஷ்டமாக இருக்கிறதுவா தெரியும், பட் ஆனால் அதெல்லாம் போயிடும் நமக்கு. இன்னும் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால தான் கஸ்டமர் வர்றாங்க, ரொம்ப நாள் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய பாராட்டுகள் மட்டும்தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஓகே சார், உழைப்பாளர் தினத்துக்கு மத்த உழைப்பாளருக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மொத்த உழைப்பாளர்கள் என்ன, அவங்க வேலையை கரெக்டாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கான பலன் தேடி வரும். அவ்வளோதான். அவ்வளோ.
சரி, ஓகே, நம்ம உழைப்பாளருக்கு ஒரு விஷ் பண்ணிடலாமா சார்?
ஓகே, உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
மே 1 உழைப்பாளர் தினம், வேர்ல்டு லேபர்ஸ் டேன்னு சொல்லுவாங்க. 1986 அன்னைக்கு சிக்காகோல ஒரு பெரிய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா ஊர்வலமா வந்து எல்லாரும் போயிட்டு ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க, எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து உழைப்பாளர்கள் தான். அத்தனை உழைப்பாளர்களும் இருக்காங்க. அவங்கள தடுக்கிறதுக்காக நிறைய போலீஸும் அங்க வராங்க. அவங்க எல்லாரும் அந்த இடத்துல இருக்கும் போது ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகுது. அந்த பிளாஸ்ட்ல போலீஸும் சரி, அங்க இருந்த உழைப்பாளர்களும் சரி, நிறைய பேர் செத்து போறாங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அதை உழைப்பாளர் தினமா மாத்துறாங்க. அவங்க ஏன் அப்படி அந்த ப்ரொடெஸ்ட பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்து 8 மணி நேரமா வந்து வேலை அவர்ஸை வந்து குறைக்கணுங்கிறதுக்காக தான் வந்து அந்த போராட்டம் பண்ணாங்க. இப்போலாம் நம்ம என்ன பண்றோம், ஈவினிங் 6 மணி ஆனாலே உடனே நம்ம வீட்டுக்கு வந்துடுறோம். இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனா 8 மணி வரைக்கும் வேலை செய்வோம். ஆனா அப்ப அவங்க காலையில போனாங்கன்னா திருப்பி நைட்டு தான் வந்து வீடு திரும்புவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு நாள் ஃபுல்லா வேலை செஞ்சா அவங்கள சுத்தி இருக்கிற இடம் எப்படி இருக்கும்னு நினைச்சுக்கோங்க. இப்ப இவ்ளோ டைம் இருந்துமே நம்ம வீட்டை நம்ம கிளீன் பண்றது இல்ல. ஒரு சுத்தமான இடம் இல்லாததுனால அந்த அசுத்தத்தினாலேயே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நிறைய நோயும் வந்து பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த இடத்துல வந்து வேலை நேரம் பாத்தீங்கன்னா ரொம்பவே கூடி இருந்தது. அதை குறைக்கிறதுக்காக பண்ண போராட்டம் தான் வந்து ஒரு நாளா மே 1 இருக்கு. நீங்க உழைக்கிற எல்லா நாளுமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து உழைப்பாளர் தினம் தான். அந்த செலிப்ரேஷன்ல நீங்களும் கலந்துக்கோங்க. உங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஹாப்பி லேபர்ஸ் டே.